நாராயணனை வாழ்க்கைத் துணையாகவே எண்ணி வேதவதி ஆழ்ந்த தவத்தில் அகம் முழுவதும் மூழ்கினாள். அவளை மணமுடிக்க வந்த பல ராஜகுமாரர்களையும் நாராயண பக்தியால் வேதவதி மறுத்துவிட்டாள். அன்றொரு நாள் கொடுந்தன்மையின் உருவம் ராவணன் அந்த காடில் நடந்து சென்றான். தவத்திலிருந்த வேதவதியை பார்த்தவுடனே ராவணன் அவளில் தவறான விருப்பம் கொண்டான். வேதவதியின் தவத்தை கலைத்தவனாக ராவணன் அருகில் வந்து அவளை பலவாறாக வர்ணிக்கத் தொடங்கினான். தவம் கலைந்த வேதவதி கண் திறந்து பார்த்தபோது அசுரனின் நோக்கத்தை உணர்ந்து கோபமடைந்தாள். என்னை அவமானப்படுத்திய நீ ஒரு பெண்ணால் அழிக்கப்படுவாய் என்று ராவணனை சபித்தாள். அந்நியாயத்தை தாங்க முடியாமல் தன் யாகத்தீயில் தானே விழுந்து சாம்பலானாள். ஆனால் அக்கினி தேவன் அவளது ஆத்மாவை காப்பாற்றி தன்னுள் மறைத்து வைத்தார். பல ஆண்டுகள் கடந்தபோது ராவணன் சீதையை புஷ்பக விமானத்தில் கடத்திச் சென்றான். அப்போது அக்கினி தேவன் அவனது முன்னே தோன்றி, நீ கொள்ளும் சீதை மாய சீதை என்று கூறினார். உண்மை சீதையை தனது அக்னியில் மறைத்து மாய சீதையாக வேதவதியை ராவணனிடம் ஒப்படைத்தார். இராவணன் மறைந்த பின் சீதை அக்னி பரீட்சைக்காக நெருப்பில் நுழைந்தாள். அந்த நெருப்பிலிருந்தே மாய சீதையான வேதவதி வெளிப்பட்டு நின்றாள். அக்கினி தேவன் ராமனிடம் வேதவதியை கலியுகத்தில் மணந்து அருள வேண்டும் என்று வேண்டினார். இவ்வவதாரத்தில் நான் ஏகபத்தி நிவிரதன், ஆனால் கலியுகத்தில் அவளை மணப்பேன் என்று ராமன் வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கினால் கலியுகத்தில் வேதவதி பத்மாவதியாக ஆகாசராஜனுக்கு மகளாக பிறந்தாள். அவளை மணக்கவே நாராயணன் திருவேங்கடமலையில் ஸ்ரீனிவாசராக அவதரித்தார். தேவர்கள் எழுதிய விதியின்படி பத்மாவதியும் ஸ்ரீனிவாசரும் முதன் முதலாக சந்தித்தனர். அக்கினியில் கொடுத்த வாக்கை நிலைநிறுத்தி திருப்பதி ஏழுமலையானும் பத்மாவதி தாயாரும் திருமணம் செய்து கொண்டார்கள்.